கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. மே பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் வைகாசி ரிஷப மாதம் நான்காம் நாள், மேல் நோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரித்து வசந்த ரித்து, இளவேனில், அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து நாற்பத்தி மூன்று, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி எட்டு. திதி கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் உத்திராடம் மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் திருவோணம். யோகம் சுபம் காலை ஆறு நாற்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் சுப்ரம். கரணம் தைத்துளை காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் கரசை மாலை ஆறு ஒன்பது வரை, அதன் பின்னர் வனசை. வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஆதித்த வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு முப்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி மூன்று வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி எட்டு முதல் ஏழு முப்பத்தி ஆறு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பது முதல் பன்னிரண்டு முப்பது வரை. அமிர்த காலம் பகல் பன்னிரண்டு ஒன்பது முதல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பத்து முதல் நான்கு ஐம்பத்தி எட்டு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி ஏழு முதல் ஆறு நாற்பத்தி ஒன்பது வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி எட்டு வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு பதிமூன்று முதல் மூன்று நான்கு வரை. சர்வார்த்த சித்தியோகம் காலை ஐந்து நாற்பத்தி மூன்று முதல் மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு வரை. ரவியோகம் மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு முதல் மே பத்தொன்பது காலை ஐந்து நாற்பத்தி மூன்று வரை.
சூரிய ராசி சூரியன் ரிஷப ராசியில், சந்திர ராசி முழு தினமும் மகரம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு நாற்பத்தி ஒன்பது முதல் ஆறு இருபத்தி நான்கு வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு ஐந்து முதல் ஒன்று நாற்பது வரை. குளிகை மாலை மூன்று பதினான்கு முதல் நான்கு நாற்பத்தி ஒன்பது வரை. ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய.